நான் தற்போது இருப்பது கொலன்னாவை மசூது சஃபா ஜும்மா பள்ளிவாயலுக்கு அருகாமையில். உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பேருந்து வண்டி காண கிடைப்பது கிழக்கு மாகாணத்தினுடைய சொந்தங்கள் கொழும்பு மாவட்டத்திற்கு வருகை தந்து கொழும்பில் இருக்கக்கூடிய வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகள், குறிப்பாக வெல்லம்பிட்டிய கொலன்னாவ பகுதியினுடைய சில உட்புறங்களுக்கு சென்று அங்கே சுத்திகரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக துப்புரவாக்கல் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பு அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் காத்தான்குடி, அதே போல கல்முனை, சாய்ந்தமருது மற்றும் ஓட்டமாவடி ஆகிய பகுதிகளிலிருந்து அவர்கள் வந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. தங்களுடைய சொந்த செலவிலே அவர்கள் பேருந்து மற்றும் வேன் போன்ற பல வாகனங்களை அவர்கள் அமர்த்தி இங்கு வருகை தந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இன்னும் பலர் வெளியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது மாலை நான்கு மணி கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஓரிரு குழுவினர் இப்போது வேலைகளை முடித்துவிட்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் இன்னும் களத்திலே இருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஒரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது எனக்கு தெரிந்து அக்கறை பற்றிலிருந்த ஒரு சகோதரர் அவர் எரிபொருளை முழுமையாக கொடுத்து அவருடைய வாகனங்கள் ஏழுக்கும் மேற்பட்ட வாகனங்களை கொடுத்து அவசர தேவைகளின் நிமித்தமான வாகனங்களையும் கொடுத்திருந்தார்கள். இந்த நேரத்திலே சகோதரர் ரிஷாடும் நானும் நேற்றைய தினம் ஆயிரம் போர்வைகள், அதாவது நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஊருக்கு கொடுத்து விட்டு வந்திருந்தோம். இப்போது பலர் இப்போது இளைப்பாறிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பள்ளி வாசலுக்கு உள்ளே அவ்வளவு களைப்பாக இருக்கிறது. நம் சொந்தங்களுக்காக அவர்கள் இவ்வளவு தங்களுடைய நேரத்தினை ஒதுக்கி கொண்டு செயற்படுவதனை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பலரும் தங்களினுடைய மிக உன்னதமான நேரத்தை தான் இவ்வாறு செலவழித்துக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று நேற்று முன்தினம், இன்றைய தினம் இந்த மசூது சஃபா பள்ளிவாசலினுடைய வளாகம் தன்னார்வ தொண்டர்களினுடைய ஒரு ஒன்று கூடும் இடமாகவே இருந்தது என்று சொல்ல வேண்டும். இப்போது ஒரு பகுதியினர் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதனையும் அதேபோல மறுபகுதியினர் ஓய்வு எடுத்துக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. சற்றே இன்னும் சில குழுக்கள் இன்னும் வெளியே களத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். இவர்கள் யாருமே தங்களினுடைய சொந்த வேலை பளுக்களையும் ஒரு புறம் வைத்துவிட்டு அசாதாரண வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வியலை தங்களுடைய சகோதரர்களினுடைய வாழ்க்கைகளாக கருதி செயற்படுகின்றமையை தான் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு களைப்பாகவும் இருக்கிறார்கள். நான் ஓரிருவரோடு, ஏனென்றால் அவர்களுடைய நித்திரையும் கலையக்கூடாது, மறுபுறம் தொழுகையும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஒருவர் ஒரு சகோதரர் குர்ஆனும் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு சகோதரோடு பேசலாம் என்று நினைக்கிறேன். உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு உங்களுடைய ஊரையும் குறிப்பிடுங்கள். காத்தான்குடியிலிருந்து வந்திருக்கிறீர்கள்.
ஓ
ஆஹ் ஏன் இப்படியான ஒரு தன்னார்வ நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தீர்கள்?
என் பேர் வந்துட்டு நௌசாத் வந்துட்டு நாங்கள் காத்தான்குடி அண்மித்த பாலமுனை கிராமத்திலிருந்து ஒரு விளையாட்டுக் கழகமாக எங்களோட வீரர்கள் நாங்கள் ஐம்பது பேர் வந்திருக்கின்றோம்.
எத்தனை பேர் வந்தீர்கள்? ஐம்பது பேர்.
நாங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய விளையாட்டு கழகத்தை ஒருங்கிணைத்து, வீரர்களை ஒருங்கிணைத்து, எங்களுடைய மூத்த உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து நாங்கள் இதை மூன்றாவது தடவை வெள்ளம்பட்டிக்கு இரண்டாவது தடவையும் கம்பளைக்கு ஒரு தரமும் நாங்கள் போயிருக்கிறோம். இது ஒரு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. பணத்தால் உதவி செய்யாவிட்டாலும் சதுரத்தால் உதவி செய்து அதற்குரிய பலனை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு எங்களுடைய உறுப்பினர்களையும் எங்களுடைய இளம் சிறார்களையும் அழைத்து கொண்டு நாங்கள் இந்த பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
உங்களுடைய வேலை பளுக்கள் பல இருக்கலாம், அவற்றை ஒரு புறம் வைத்துவிட்டு உங்களுடைய தொழில்களை ஒரு புறம் வைத்துவிட்டு இப்போது இந்த நடவடிக்கைக்காக வந்திருக்கிறீர்கள். மீண்டும் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் பணிகளை முடித்துவிட்டு நீங்கள் மீண்டும் செல்கிறீர்கள்.
ஓ
கண்டி பிரதேசத்திற்கு செல்கின்ற போது அது ஆரம்ப கட்டமாக இருந்தது. இந்த அனர்த்த நிலைமையில் மிகவும் கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஓ ஆரம்ப கட்டமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது.
கொழும்பிலே எப்படியான சூழலை எதிர்கொண்டீர்கள்?
நாங்கள் வெள்ளம்பட்டிக்கு வந்ததும் வெள்ளம் வந்து முதலாவது கிழமையே நாங்கள் வந்திருந்தோம் இங்கே. அப்போவும் நீர் வடிந்தோடாத நிலைமையில் தான் வந்து நாங்கள் துப்புரவு பணியை மேற்கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் கம்பளைக்கு போய் அங்கேயும் துப்புரவு பணியை மேற்கொண்டு போட்டு திருப்ப நாங்கள் ஒரு மசூரா அடிப்படையில் நாங்கள் எங்களோட வீரர்களை அழைத்து நம்ம இன்னொரு முறை நம்ம வெள்ளம்பட்டிக்கு போய் நம்மளோட துப்புரவு பணிகளை நாம் செஞ்சு போட்டு வரலாம் என்கிற அந்த நிலைப்பாடு. ஏற்கனவே எங்களோட ஊரில் இருந்து இரண்டு குழுக்கள் இந்த வெள்ளம்பட்டிக்கு வந்திருக்கிறாங்க, வேலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் நாமளும் இன்னொரு தரம் போய் நாம் அந்த மக்களுடைய துன்பத்தில் நாமளும் பங்கு கொள்ளுவோம்ங்கிற அந்த நோக்கத்தோடு வந்து தான் நாங்கள் இந்த வேலைகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
சகோதரர் ரஸ்மின் போன்றவர்கள், அதே போல கரீம், ரிஷாட் போன்ற பல இளைஞர்கள் இந்த ஒருங்கிணைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதன் போது இவர்களோடு ஒரு வார்த்தைகள் பேசாவிட்டால் அவர்கள் மிகுந்த கஷ்டங்களுக்கு மத்தியில், பல சிரமங்களுக்கு மத்தியில் தான் இந்த நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அவர்களை பாராட்ட வேண்டியது எங்கள் அனைவருடைய பொறுப்பு. ஏனென்றால் ஒரு இயற்கை அனர்த்தம், பேரிடர், ஒரு அசாதாரண வானிலை காரணமாக ஏற்படுகின்ற போது எங்களுடைய ஒரு சகோதரர் சகோதரி பாதிக்கப்படுகிறாரே என்ற எண்ணம் எண்ணத்தில் வருகின்ற போது அதனை முது முதல் கொண்டு அவர்கள் வருகிறார்கள் என்கின்ற போது அது மிகப்பெரிய ஒரு ஒரு பணியை அல்லது செய்தியை சமூகத்துக்கு கொண்டு சேர்க்கிறது என்பதுதான். அதுதான் எல்லைகள் கடந்தாலும் எம்மவர்கள் எங்கிருக்கிறார்களோ அங்கு நாங்கள் இருப்போம் என்பதுதான் அதனுடைய உள்ளார்த்தம். பல சகோதரர்கள் இன்னும் இளைப்பாறிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு சகோதரரும் இருக்கிறார். நீங்களும் காத்தான்குடியிலிருந்து வருகிறீர்கள். எல்லோரும் ஒரே குழுவா? உங்களுடைய பேர் எப்படி?
என்னுடைய பெயர் தௌஃபிக், காத்தான்குடி பாலமுனை பிரதேசத்திலிருந்து வருகிறேன்.
என்ன தொழில் செய்கிறீர்கள்?
நான் காத்தான்குடி வைத்தியசாலையில் சுகாதார ஊதியராக இருக்கிறேன்.
இந்த நாட்களில் விடுமுறை.
ஓ இன்று ஞாயிற்றுக்கிழமையால் ஒரு விடுமுறை.
அந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் கழிப்பதற்கு பதிலாக கொழும்பில் கழிப்பதற்கு வந்திருக்கிறீர்கள். எப்படி ஒரு அனுபவத்தை பெற்றீர்கள்?
இங்கே இந்த வெள்ள அனர்த்தத்தால் மிக மோசமாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வீடுகளை துப்புரவு செய்து கொடுப்பதற்காக எமது கிராமத்திலிருந்து எமது மொய்தீன் விளையாட்டுக் கழக ஊடாக பணி செய்வதற்கு வந்திருக்கின்றோம்.
உங்களுடைய பணிகள் மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இந்த இது போன்ற நல்ல காரியங்கள் இடம்பெறுகின்ற போது பேரிடர்கள் போன்று இன்னும் பல நிறைவிடங்கள் இருக்கின்றன. அவற்றின் உங்களுடைய பங்களிப்பை தொடர்ந்தும் நல்க வேண்டும் என்றும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாகவே உங்களிடம் முன்வைக்கிறோம். கொழும்புக்கு வந்து இவ்வளவு நல்ல பணிகளை செய்து உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அம்பாறை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவடி பள்ளி பிரதேசத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் இருக்கிறார்கள். ஒரு இரண்டு குழுக்களாக அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் பேசி பார்ப்போம். உங்களுடைய பெயர்?
ஏல் இஸ்திஹார்.
இஸ்திஹாரா. அம்பாறை மாவட்டத்திலும் அவ்வப்போது அசாதாரண வானிலை சீர்கேடுகள் இடம்பெறுவது உண்டு. இப்படியான சூழலில் இப்போது மலையகம் மற்றும் நாட்டின் இதர பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரண வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக அங்கிருந்து உங்களுடைய தனிப்பட்ட செலவில் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இரண்டு நாட்கள் அவங்களுடைய பணி தொடர்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எப்படியான ஒரு மனநிலை உங்களுக்கு இப்போது இருக்கிறது?
நிச்சயமாக இந்த அமைப்பு நாங்கள் ஊர் முழுக்க வரணும் என்ற ஒரு நேரோட ஆசையோடு இருந்தோம். ஏற்கனவே நாங்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டிருந்தோம். அதன் போது நாங்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்திருந்தோம். அதே மாதிரி ஒரு இன்னல்கள் தான் இப்போது நாங்கள் மீடியாக்களில் பார்க்கும்போது உணரக்கூடியதாக இருந்தது. எனவே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் அடிப்படையில் நாங்கள் உதவி செய்ய வேண்டியது கட்டாய பண்பாக இருக்கின்றது. எனவே அந்த வகையில் தான் இங்கே இருக்கின்ற மக்கள் எங்களால் முடிந்த அளவு நிவாரணப் பொருட்களை நாங்கள் ஊரில் எங்களுடைய பள்ளி நிர்வாகம், அதே போல் இளைஞர் அமைப்பு, ஜனாசா நலமுறை அமைப்பு, அதே போல் உலமா சபை, இவ்வாறு பலர் ஒன்றிணைந்து நாங்கள் முதற்கட்டமாக எங்களுடைய நிவாரணப் பணிகளை ப ஊர்களுக்கு அனுப்பியிருந்தோம். அதே போல் எங்களுடைய ஜனாசா அமைப்புன்ற ஒரு வேண்டுகோள், நிச்சயமாக நாங்கள் இந்த இவங்களில் துன்பங்களில் பங்கு கொள்ள வேண்டும் ஒரு ஒரு அபிப்பிராயம் ஒன்று. அதன் அடிப்படையில் இந்த ஜனாசா அமைப்பு அதோடு இணைஞ்சு டெஸ்டோ அமைப்பினரும் இணைஞ்சு தான் எங்களுடைய சொந்த நிதியில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இவர்களுக்கான உதவியை எங்களால் இயன்ற அளவு செய்வோம் போட்டு வந்திருக்கோம்.
உங்களுடைய இந்த நல்ல பணி தொடர வேண்டும், அதற்கான நன்மைகள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆனால் ஒரு ஒரு விடயம், அதாவது எத்தனை பேர் உங்களுடைய குழுவிலே வருகை தந்தீர்கள்?
நிறைய பேர் வாரத்துக்குரிய ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சுருந்தோம். பெரிய ஒரு பஸ் ஒன்றுக்கு தான் ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அவர்களுடைய வேலை பழுக்கள் அதே போல் பல்வேறு அந்த காலம் கொஞ்சம் நீடிச்சது காரணத்தால் நாங்கள் சுமார் பதினைந்து பேர் இந்த குழுக்களில் தற்போது வந்து வேலை செஞ்சோம்.
உங்களுக்கு புதிய பல சகோதரர்களும் கிடைத்திருப்பார்கள்.
நிச்சயமா
காத்தான்குடியிலிருந்து, ஓட்டமாவடியிலிருந்து, சாய்ந்தமருது சம்மாந்துறையிலிருந்து எல்லாம் வருகை தந்திருந்தார்கள். அவை அவர்களுடனான ஒரு நட்புறவு கூட உங்களுக்கு கிடைத்திருக்கும்.
நிச்சயமா
அவை எதிர்காலத்திலே நீங்கள் கண்டி மாவட்டத்திற்கும் விஜயம் செய்திருந்தீர்கள் இல்லையா?
இன்னும் போகல.
இன்னும் போகல, போவதற்கு இருக்கிறீர்கள்.
ஆ போகிறதுக்கு
உங்களுடைய அந்த பணிகளும் சிறக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக் கொள்கிறோம். உங்களுடைய வேலை பளுக்களுக்கு மத்தியில் இதற்கென்று நேரம் ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
உங்களுக்கும் எங்களுடைய உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட சிறப்பான முறையில் எங்களுடைய தங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அதே போல் எங்களுடைய உணவுகளை சிறப்பான நேரத்துக்கு தந்தீங்க. அதே போல் சரியான ஒரு கோஆப்ரேட்டில் எல்லா ஜமாத்தினர்களையும் ஒன்றிணைத்து நீங்கள் செயற்படுறதை நாங்கள் அந்த காணக்கூடியதாக இருந்துச்சு. இந்த ஒற்றுமை நமக்கு சமூகத்திலையும் ஏற்பட வேண்டும்ங்கிற விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டோம்.
அதே போல இந்த மாவடிப்பள்ளி பிரதேசத்திலிருந்து இன்னும் ஒரு குழுவும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சார மற்றும் சமூக அபிவிருத்தி தொடர்பான ஒரு குழுவாக இயங்குகிறார்கள். அதன் சார்பிலும் ஒருவர் எங்களோடு இருக்கிறார். உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு,
என் பேர் அப்துல் லத்தீஃப்.
அதாவது இப்பொழுது இரண்டு நாட்களாக வந்திருக்கிறீர்கள், இந்த இரண்டாவது நாள் எப்படிப்பட்ட வீடுகள் நீங்கள் துப்புரவு செய்கின்ற போது எப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றீர்கள்?
வந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த அனர்த்தம்ங்கிறது கடுமையாக மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க விளங்குது.
ஏனென்றால் சிலருக்கு கையுறைகள் இல்லை, சிலருக்கு உபகரணங்கள் இல்லை, அது போன்ற பல குறைபாடுகளை வைத்துக் கொண்டு நான் கண்டேன்.
ஓ
முதல் நாள் தங்களுடைய கையின் கையை, அதாவது சொந்த கையிலே கையுறை இல்லாமல் அழுக்குகளை குப்பைகளை அவ்வளவு கிருமிகள் இருக்கும், பல நோய் நிலைமைகளுக்குள்ளாக நேரிடும் என்பதை பற்றியெல்லாம் அறிந்திருந்தும் கூட வேலையை எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்ற நோக்கில் வெறும் கையுடன் குப்பைகளை அள்ளிய கா காட்சிகளை கூட கண்டோம். அப்போ அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கும். எப்படிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள்?
எங்களுக்கு உண்மையிலேயே அந்த இடங்களை பார்க்கக்குள்ள இப்போ நாங்கள் படுற கஷ்டம் நாங்கள் ஒரு ஒரு துளிதான், அது எங்களுக்கு பெருசாக விளங்கு இல்லை. அந்த மக்களை பார்க்கக்குள்ள அந்த சேதங்களை பார்க்கக்குள்ள கடும் உண்மையாக கடும் கஷ்டப்பட்டு கஷ்டத்துக்கு மத்தியிலே செய்கிறாங்க. இப்போ நாங்கள் அந்த துப்புரவு பணியில் ஈடுபடக்குள்ளேயும் அவரோட முகங்களை பார்க்கக்குள்ள பெரிய ஒரு இழப்பொண்டை செஞ்சுட்டு அப்படியே அந்த ஃபீலிங்கில் இருக்காங்க. அதை பார்க்குறவங்கள கடும் கவலையாக இருக்குது. எங்களால் ஏழுமான உதவிகளை மேக்சிமம் செஞ்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு பிறகும் ஏழுமெண்டா எங்களால் ஏழுமான உதவிகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றி. இணைந்து கொண்டமைக்கு உங்கள் எல்லோருக்கும். ஏராளமான குழுக்கள் இருக்கின்றன. அதாவது இன்னும் சில குழுக்கள் அங்கே இன்னும் களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இந்த இடத்திற்கு வருகை தரவில்லை. ஆகவே அவர்கள் அனைவர் சார்பிலும் இவர்கள் இங்கே உங்களோடு சில
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள் எங்களோட சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி வாரோம். பாதிக்கப்பட்டிருக்கி ஒரு சமூகம், ஆனால் இடையில கொஞ்சம் பேர் கடும் தியாகத்தோட வேலை செஞ்சிருக்காங்க. அப்போ அது ரெண்டு பேரை விட கஷ்டமான வேலை. அங்கேருந்து வாராக்களை அதை அவளுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி இடம் அது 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 கடும் கஷ்டமான வேலை. அவர்களுக்கும் நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை இங்கே எடுத்து எடுத்து எங்களுக்கு தங்குமிட வசதி, டைமுக்கு டைம் மேலதிகமான சாப்பாடெல்லாம் தந்து, இந்த சஃபா பள்ளி நிர்வாகம் முக்கியமாக, அடுத்தது ரஸ்மின் பிரதர், அடுத்தது எங்களோட பேர் ரசாத் பிரதர், அடுத்தது பிரசாத் பிரசாத் பிரதர், அடுத்தது கரீம் பிரதர்.
ரிஷாட்.
இப்படியான ஆட்கள் எல்லாம் எங்களுக்கு கடுமையான ஹெல்ப் செஞ்சாங்க.
நேற்று தினம் உங்களுக்கு தங்குமிட வசதி தந்திருந்தார்கள் கிச்லான் மண்டபம் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் அனஸ் அவர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய, அதையும் இங்கே அரசியல் அல்ல, அதையும் ஞாபகப்படுத்த வேண்டும்.
அவர்களுக்கு கிச்லான் ஹாலில். ஆனால் சார்
இது போன்ற தல பல தன்னார்வ நபர்கள் தங்களினுடைய நேரத்தையும் தங்களினுடைய உடைமைகளையும் இது போன்ற நடவடிக்கைகளுக்காக முன்வந்து கொடுத்து உதவுகிறார்கள் என்கின்ற போது அதனுடைய பலனை மக்கள் அனுபவிக்கிறார்கள். அதனை அதாவது மறைமுகமாக வேணும் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனுபவிக்கிறார்கள். அதற்கான காரணம் இவர்கள் அவர்களுடைய பணிகளை இலகுவாக்கி கொடுக்கிறார்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. இப்படி பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க காத்திருந்தாலும் கூட இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்களும் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்போதுமே குறிப்பிடுகின்ற ஒரு விடயம்தான், யாருக்கேனும் ஒரு விடயத்தினை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்றால் அல்லது யாருக்கேனும் ஒரு உதவியை நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே செய்கிறீர்கள் என்றால் அதனை செய்பவர் வெளியே தெரிந்தாலும் பெரும்பாலும் அது தெரிய தெரிய வரும்.
பரவாயில்லை. இப்போ இது இப்போ எங்கெங்கெல்லாம் போகுது பிஸ்கட்.
ஆனால் பெறுநர்கள், பயன்பெறுநர்கள் எந்த ஒரு இடத்திலுமே தெரிய வரக்கூடாது என்ற ஒரு காரணம். ஆகவே அதனை பற்றி அவதானம் செலுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் ஒரு நலவை நாடுகிறீர்களோ அதிலே யார் பயன்பெறுகிறார்களோ அவர்களை ஒருபோதும் பகிரங்கப்படுத்த வேண்டாம். அவர்களினுடைய தன்மானம், அவர்களுடைய சுய கௌரவம் என்பன நீங்கள் கொடுக்கின்ற உலர் உணவுப் பொருட்களை விட, நிவாரணங்களை விட பன்மடங்கு மேலானது என்பதனையும் மனதிற்கொள்ளுங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.